தளபதியோட சம்பளம் இரநூத்தம்பது கோடிடா அப்படின்னு சோசியல் மீடியாக்களில் நிறைய பேர் சமீபத்தில் பேசினதை கேட்க முடிஞ்சுது. அதன் பிறகு இன்னொரு செய்தியும் வெளியாச்சு. அதாவது தலைவரோட சம்பளம் வந்து இரநூத்தி எண்பது கோடி கூலி படத்துக்காக தலைவர் வாங்க போகிறார் அப்படின்னு. ஆசியாவிலேயே அதிகமாக சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு நடிகராக தலைவர் தான் இருக்காங்க அப்படிங்கிற செய்தியும் வெளியாச்சு. சரி, நம்ம தளபதி விஷயத்துக்கு வருவோம். தளபதி வந்து இரநூத்தம்பது கோடி சம்பளம் வாங்குறார் அப்படின்னு கேள்விப்பட்டோம் இல்லையா? அது வந்து நம்ம ஜெயிலர் படத்தில் வர்மன் சொல்லுவார்ல, அது ஃபேக்கு அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி தான் அது வந்து ஃபேக் ஆமாம். ஆனால் இரநூத்தம்பது கோடி சம்பளம் கேட்டதெல்லாம் உண்மைதானா, ஆனால் தயாரிப்பாளர் வந்து தெரிச்சு ஓடிட்டார் அப்படின்ட்டு செய்திகள்லாம் வெளியாகிட்டுருக்கு. ஏன்னா தயாரிப்பாளரும் கொஞ்சம் யோசிப்பார்ல, இவரை வச்சு படம் பண்ணால் இவருக்கே சம்பளம் இவ்வளோ கொடுத்தோம்னா அதுக்கு மேலே நம்ம லாபம் எடுக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு யோசனை வந்து எல்லா தயாரிப்பாளர்களுக்குமே வரும். ஏன்னா இப்போது விஜய் அவர்களை பொறுத்தவரையும் எந்த படமுமே அவருக்கு வந்து பெரிய வசூல் படம் கிடையாது. லியோ படத்துக்கு முன்னாடி வரையும் விஜய் அவர்களுக்கு முந்நூறு கோடியே எந்த படமும் தாண்டலை. முந்நூறு கோடிக்கு தான் ஒரு சில படங்கள் சொல்லுவாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் சம்பளம் மட்டுமே இரநூத்தம்பது கோடி கொடுத்தோம்னா அவங்களுக்கு கட்டுப்படி ஆகுமா அப்படின்னு யோசித்து பார்த்துருப்பாங்க போல். அதனால் அவங்க வந்து தெரிச்சு ஓடிட்டாங்க அப்படின்னு செய்திகள்லாம் வெளியாகுது. ஒருவேளை இந்த ஒரு படம் தானே நடிக்கப் போகிறார், அதனால் அந்த படத்துக்கு எப்படியும் மக்கள் வந்து கடைசியாக ஒரு முறை விஜயை பார்த்துக்கலாம் தியேட்டரில் அப்படின்ட்டு வருவாங்க அப்படின்னு விஜய் நான் வந்து இவ்வளோ சம்பளம் கேட்குறாரோ என்னமோ தெரில. சரி, எந்த தயாரிப்பாளர் அதுக்கு ஓகே சொல்கிறார் அல்லது விஜய் நான் சம்பளத்தை குறைச்சி வாங்குறாரா அப்படின்னு பொறுத்திருந்து பார்ப்போம்.